ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ZOMATOவில் முதல் மாதம் ஆர்டர் எப்படி இருக்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த நிறுவனத்தில் நம்ம ஜாயின் பண்ணாலுமே, ஜொமோட்டோ மட்டும் கிடையாது, எல்லா நிறுவனத்திலும் ஜாயின் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல ஆர்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுப்பாங்க. ஏன் நல்லா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனத்தை உங்களை வந்து நம்பிக்கைத்தன்மை கொடுக்கறதுக்கு அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம நல்லா ஆர்டர் கொடுப்பாங்க. ஏர்னிங்ஸும் நல்ல ஏர்னிங்ஸ் இருக்கும். ஸோ அதை உங்கள் மனசில் வந்து தோண வைக்கும். ஓகே, ஜொமோட்டோ இல்லை ஸ்விக்கி இல்லை மற்ற நிறுவனங்கள் ஓட்டினா போதும், டெலிவரி ஒர்க் பார்த்தாலே நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் தோணும். ஓகேயா? தோண வைப்பாங்க. ஸோ அதுதான் ரியல். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்க என்ன ஆகும்னா, நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஜாப் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு பேசாமல் இந்த ஜாப் வந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு சிலவங்களுக்கு தோணிருக்கலாம். அப்படியே விட்டுட்டு வந்தவங்களும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் பிறகு ஏன் ஒரு மாதத்துக்கு பிறகு ஏன் ஆர்டர் வந்து முதல் மாதிரி இருக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், நீங்கள் முதல் மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக ஓட்டி பழகிடுறீங்க. ஓட்டி பழகினதுக்கப்புறம் உங்களால் அதிலிருந்து அதை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வராது. நல்லா ஆர்டர் இருக்குது, ஃப்ரீ டைம் நல்லா நமக்கு ஃப்ரீடம் இருக்குது அப்படின்ட்டு உங்கள் மனசில் எல்லாம் தோணும் வச்சுக்கோங்களேன். அதனால் என்ன பண்ணுவீங்க, இதுலேயே ஏர்ன் பண்ணிடலாம், முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம், ஒரு நாளைக்கு கம்மியாக கிடைச்சாலும் ஒரு நாளைக்கு நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் வந்துடும். ஓகேவா? இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? முதல் மாதம் வந்து உங்களுக்கு ஏன் ஆர்டர் அப்படி கொடுக்குறாங்கன்னா, உங்களுடைய ஃபுல் இன்சென்டிவ்னு ஒன்று இருக்கும், மன்னிக்கணும், ஜாயினிங் போனஸ்னு ஒன்று இருக்கும். ஓகேயா? அந்த ஜாயினிங் போனஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஆர்டர் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த ஆர்டர் கவுண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காகவும் இதை ஆர்டர் கவுண்ட்டை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. இல்லை ப்ரோ, நான் வந்து ஃபுல் டைம் ஓட்டுறதே இல்லை, சும்மா நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன், பார்ட் டைம் தான் எடுத்து ஓட்டுறேன், ஆனால் எப்போ ஆன் பண்ணாலும் எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலவங்க. எல்லாமே வந்து அந்த முதல் ஒரு மாதத்திற்கு தான். அதற்கப்புறம் நீங்கள் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்த மாதிரி ஆர்டர் இருக்காது, ஆர்டர் ஃப்ளோ வந்து ஸ்லோவாக இருக்கும். அப்போ வந்து கேட்குறது, என்ன ப்ரோ ஏமாத்துறாங்க, ஆரம்பத்தில் நல்லா கொடுத்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டரே தர மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறீங்க நிறைய பேர், நானே கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது வந்து அதுதான் உண்மை, ரியல் வந்து அப்படி தான் இருக்கும். ஓகேவா? ரியலை வந்து என்றைக்கு மாற்ற முடியாதுல்ல. ஸோ வந்து நீங்கள் அதனால் எந்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இதை பாருங்கள். பார்ட் டைமாக ஃபுல் டைமாக எடுத்து பண்ணுறதா இருந்தால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் ஒரு மாதம் நீங்கள் ஜாயின் பண்ண புதுசில் உங்களுக்கான ஆர்டர் வந்து அதிகமாக ஒதுக்கப்படுவாங்க. அதனால் வந்து ஒதுக்கப்படுறதுனால நீங்கள் அந்த ஏர்னிங்ஸை பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் வந்தீங்க வச்சுக்கோங்களேன், அந்த உங்கள் வேலையை விட்டு வந்தீங்க வச்சுக்கோங்களேன், கடைசியில் வந்து இதில் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வேலையும் போகும், இருக்கிறத விட்டு இதை வந்து இது மாதிரி ஆயிரும். ஓகேவா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஓட்டுறீங்கள, இந்த சேலஞ்ச் பண்ணுறாங்களே, 1 லட்ச ரூபா சேலஞ்ச், 1 லட்ச ரூபா சேலஞ்சு, 50,000 சேலஞ்சு, இந்த எல்லாமே வந்து பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மந்த் ஜாயின் பண்ண புதுசில் வந்து அந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஈஸியாக இருக்கும், அந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆர்டர் தான் அதிகமாக ஒதுக்கியிருப்பாங்களே, அப்புறம் என்ன வர்ற ஆர்டரு ஃபுல்லாகவே பார்த்தாலே ஆஃப்லைன் போகாமல் ஆன்லைனில் இருந்து பார்த்தாலே நீங்கள் ஏர்ன் பண்ணி அந்த 1 லட்ச ரூபா சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு ஜாயின் பண்ணி ஒரு 3 மாதம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நான் 1 லட்ச ரூபா சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன் அந்த கம்பெனி கூட, இப்போ நான் ஜொமேட்டோ ஓட்டுறேன்னா ஜொமேட்டோவில் பண்ணுறேன், இல்லை ஸ்விக்கி ஓட்டுறேன்னா ஸ்விக்கியில் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு அந்த 1 லட்ச ரூபா சேலஞ்ச் ஒரு 3 மாதம் கழிச்சு நீங்கள் கண்டினியூஸாக ஓட்டிட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பே அவுட் ஆர்டர்ஸ் ஒதுக்க முடிச்சல கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் சேலஞ்சு போட்டு பாருங்கள், அதான் உண்மையிலே சேலஞ்ச். ஓகேவா? அப்போ சேலஞ்ச் அடிச்சுக்கிறவங்க தான் உண்மையிலே வந்து வின் பண்ணுறவங்க. அதனால் வந்து அதை அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு வந்து என்கிட்ட நிறைய பேர் இன்ன வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க, ப்ரோ 1 லட்ச ரூபா ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாமா 2 மாதத்தில், 60 நாளில், 50,000 ரூபா ஒரு மாதத்தில் அடிச்சிடலாமா 30 நாளில் அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் ஒரு மாதத்திற்கு சாத்தியம்தான் எந்த அந்த 50,000 எடுக்கிறது. ஓகேவா? அடுத்த மாதம் கொஞ்சம் கம்மி ஆயிரும் ஃபுல்லாக ஓட்ட முச்சிலேயே. ஓகேவா? உங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்குது, நிறைய பிரச்சனை சந்திப்பீங்க. உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து அவங்க சந்திக்கிற பிரச்சனைகளை காமிக்கிறதே இல்லை வீடியோவில். ஓகேவா? அவங்க ரியல் லைஃப் அந்த ஃபுட் டெலிவரி எடுத்து பண்ணும்போது கஸ்டமர் லொக்கேஷனில் என்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க, அப்புறம் பிக்கப் ஹோட்டலில் என்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க, இடையில போகும்போது என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க, இதெல்லாம் வந்து லைவாக உங்களுக்கு ஷேர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மனசில் ஒன்று தோணும். ஓகே ஓகே சரி நம்ம வந்து செய்கிற வேலையில் வந்து இதை பண்ணலாம், பட் ஃபுல் டைம் பண்ணுறதுக்கு போல் பார்ட் டைம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வரும். இல்லை ப்ரோ எல்லாமே என்னால் தாங்க முடியும், ஏன்னா அந்தளவுக்கு லெவலில் உள்ள ஒரு எக்ஸ்ட்ரீமான ஆட்களும் இருப்பீங்க. ஓகேவா? அவங்களுக்கு வந்து எதையும் தாங்கும் எதையும் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து எதனாலும் துணிஞ்சு பண்ணுவாங்க. அவங்களுக்கு இது ஓகே, ஃபுல் டைம் எடுத்து போனாலும் பண்ணுவாங்க, அவங்க விருப்பம் தான். அவங்க ஹார்ட் ஒர்க் வந்து யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது, அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து இருந்தீங்கன்னா பண்ணலாம். பட் அதே சமயம் வந்து எல்லாருக்கும் இது செட் ஆகுமா, எல்லாருடைய உடம்பும் வந்து ஒத்துழைக்குமான்னு பார்க்கணும். அவங்களுக்கு ஒத்துழைக்குது, அவங்க சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுடைய உணவு பழக்கம் எல்லாமே இருக்குது. ஓகேவா? எப்படி ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஹெல்த் இது பார்க்குறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்களா? நான் இத்தனை மணி நேரம் தூங்குறேன், அப்புறம் இவ்வளோ இதெல்லாம் சாப்பிடுவேன், இந்த ஹெல்த்தான ஃபுட்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு தெரியாது. அந்த மாதிரி சொன்னாங்கன்னா மேபி உங்களுக்கு செட் ஆகலாம். ஆனால் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு செட் ஆகாது. அதையும் முதல்ல பார்க்கணும், உங்களுடைய வயசையும் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் இதெல்லாம் செட் ஆகும். ஓகேவா? வேறு என்ன சொல்ல வருது, முதல்ல முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த சீக்கிரமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சம்பாதிக்கலாம் இதில் வந்து. ஓகேவா? சம்பாதிச்சுட்டு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் இதே அமௌண்ட் எதிர்பார்க்கலாம். மொதல் ஒரு மாதம் எதிர்பார்த்த அமௌண்ட்டை அடுத்த மாதமும் எதிர்பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா அது சாத்தியம் கிடையாது. 100க்கு 100% சாத்தியமே கிடையாது. மொதல் மாதம் நீங்கள் எடுக்கிற ஏர்னிங்ஸ் மாதிரி அடுத்த மாதம் எடுக்க முடியாது. அதாவது ஜாயின் பண்ண புதுசில் நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுக்க முடியாது.
அதுதான் உண்மை. ஏன்னா முதல் மாதத்தில் நீங்கள் எடுக்கிற ஏர்னிங்ஸ்க்கும் அதுக்கப்புறம் வர்ற அடுத்த மாதத்துக்கு நீங்கள் எடுக்க போகிற ஏர்னிங்ஸும் டிஃப்ரெண்ட்டே இங்கே தான் உருவாகும். ஓகேவா? இதை எத்தனை பேர் வந்து புரிஞ்சிருப்பாங்க தெரியாது. ஸோ புரிஞ்சிருப்பீங்க. இப்போ நிறைய பேர் புரிஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் புரிய மாட்டேங்குது. அப்புறம் இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா நானே பண்ணியிருக்கேன் வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி ஒரு வீடியோ வந்து கடைக்காரங்க என் கூட சண்டை போட்டாங்கல்ல, சரி மன்னிக்கணும், கடைக்காரங்க என்ன திட்டாங்க, கெட்ட வார்த்தை திட்டாங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல. இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்க தான் செய்யும். ஒரு சில சம்பவங்கள் ஒரு சில டைம் ஒரே நாளில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் நடக்கும். ஒரு பக்கம் கஸ்டமர் கிட்ட திட்டிருப்போம், ஒரு பக்கம் கடைக்காரங்க நம்மளை திட்டிருப்பாங்க, ஒரு பக்கம் போகிற வழியில் ரோட்டில் நம்மளை யாராச்சும் திட்டிருக்கலாம், பிடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? அப்படி சந்திக்க முடிச்சல நமக்கு வந்து என்ன ஆகும்னா மன அழுத்தம் உண்டாகும். ஸோ அதெல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் மேலே வரணும். என்னடா அப்படின்ட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஆர்டர் பார்க்கணும், ஆர்டர் டெலிவரி பண்ணணும், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், யாரும் வந்து நம்ம திட்ட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஒரு மைண்ட் செட்டில் போகிறத விட இந்த மாதிரியும் நடக்கும். அதையும் நடந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காமல் ரிலாக்ஸாக எடுத்துக்கணும். அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட அந்த ஒரு பிரச்சனையை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வந்து உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாச்சும் முடிவு எடுக்கக்கூடாது. உங்கள் நண்பர்கிட்ட, உங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட, ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்களா அவங்ககிட்ட பேசுங்க. அது வந்து ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன்னா இது நம்ம இதுக்கு மட்டும் இருக்க போகிறத இதையும் தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம், நிறைய நம்ம அந்த பிறந்திருக்கிறது வந்து இந்த ஒரே ஒரு காரணத்துக்கு, ஒரே ஒரு காரியத்துக்காக கிடையாது. ஓகேங்களா? ஏதோ ஒரு சாதனை மன்னிக்கணும், சாதிக்கிறதுக்கு நம்ம பிறந்திருப்போம் வச்சுக்கோங்களேன். நமக்குன்னு ஏதாச்சும் ஒன்று இருக்கும், அந்த கடமை செய்கிறதுக்கு தான் நம்ம வந்து பிறந்திருப்போம். ஓகேங்களா? அதனால் வந்து எதுவுமே இல்லை, எனக்கு இதோட முடிஞ்சிச்சு, இவ்வளோதான்ப்பா, இந்த பிரச்சனையை தாங்க முடியல அப்படின்னு போயிடாதீங்க. உங்களுக்கான எப்படி நீங்கள் பிறக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் இறக்கிறதுக்கான ஒரு டைம் ஒன்று இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை நீங்கள் வாழுங்க. ஓகேங்களா? அதிகமாக எமோஷன் ஆனால் கூட அதை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நிறைய மோட்டிவேஷன் நீங்கள் கொடுக்கலாம் மற்றவங்களுக்கு கூட. ஓகே, அனுபவம் தான் பாடம். ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அதை யாராக அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், மேபி அவங்க வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கலாம். அனுபவிச்சு ஒரு அனுபவ பாடத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க, திரும்ப கொடுக்குறாங்க தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. பட் அதை அடிக்கடி ஒருத்தவங்க நமக்கு ரீட் சொல்லி கொடுத்துட்டு இருந்தால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பர்சன் கூட இருக்காதிங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரே காரணத்தையே நமக்கு ரிப்பீட்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி பர்சன் கூட இருந்தால் கூட நமக்கு அது நமக்கு தலைவலி, அதுவே ஒரு மன அழுத்தமாயிரும். ஓகேங்களா? ஏதோ அப்பப்போ நமக்கு ஆறுதலாகவும் இருக்கணும், சப்போர்ட்டும் பண்ணணும். சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் டிஸ்என்கரேஜ் பண்ணிடக்கூடாது. ஓகே, அந்த மாதிரி ஆள்கிட்ட போய் சேர்ந்துடாதீங்க, அப்புறம் ரொம்ப தலைவலியை பிடிச்சிரும். அப்படியும் இருப்பாங்க, ஒரு சிலவங்க இருப்பாங்க, நம்ம கூட எங்கே தான் இருப்பாங்க தெரியாது, நமக்கு இருப்பாங்க. ஓகேவா? வேறு என்ன சொல்கிறது, கொஞ்சம் புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டுறவங்க இது தெரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு என்ன சொல்லலாம் நண்பா, அவ்வளோதான். ஸோ முக்கியமான கருத்துக்களை மட்டும் நம்ம ஏதாச்சும் நம்மகிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க, என் கூட பேசணும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய TN92 பசங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். ஓகே, நான் ஆன்சர் பண்ணுவேன். இது வரைக்கும் யாருக்கும் ஆன்சர் பண்ணாமல் விட்டதே இல்லை. ஓகேங்களா? ஸோ மொபைல் நம்பர் மட்டும் யாருக்கும் ஷேர் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் பேசணும்னு நினச்சிங்கன்னா நான் எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பேன். ஒரு சில வீடியோஸில் இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய வீடியோஸில் அதை பற்றி பேசுறதில்ல. TN92 பசங்க இன்ஸ்டாகிராமில் வந்து கனெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம சேனல் எப்பமாச்சும் லைவ் போடுவேன். அது எப்போ போடுவேன்னு நம்ம சொல்ல முடியாது, அப்பப்போ போடுவேன். ஸோ அப்போ நீங்கள் லைவில் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் என் கூட ஷேர் பண்ணி பேசிக்கலாம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். ஓகேங்களா?
ஓகே நண்பா, ஸோ அவ்வளோதான். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. எல்லா நாளுமே வந்து நமக்கு பிடிச்ச நாளாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. எல்லா நாளையும் நமக்கு பிடிச்ச நாளாக நம்ம தான் மாற்றிக்கணும். அதுக்கு வந்து அதோட எப்படி சொல்கிறது, அதோட பக்குவத்தை நம்ம தான் உருவாக்கிக்கணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். அதை வந்து மாற்ற முடியாது. எல்லா நாளும் வந்து எப்படி நம்ம அதை விட்டுருங்க, அது அவ்வளோதான். ஸோ ஓகே நண்பா, பாய். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு.